ஆதிசேஷா எங்கள் ராமானுஜா.
ஆதிசேஷா, ஆதிசேஷா, ஆதிசேஷா எங்கள் ராமானுஜா.
ராமானுஜா, ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ராமானுஜா,
ராமானுஜா.
இதய நாயகரே கிருஷ்ணா கிருஷ்ணா, ஏற்றிய தீபத்திலே கிருஷ்ணா கிருஷ்ணா, ஏழைகள் மனதில் உள்ளோம் கிருஷ்ணா கிருஷ்ணா, கோயிலில் குடி புகுந்தோம் கிருஷ்ணா கிருஷ்ணா, குடைநிழல் தந்தருள்வாய் நீயுள்ள சந்நிதியே கிருஷ்ணா கிருஷ்ணா, நெஞ்சுக்கு நிம்மதியே கிருஷ்ணா கிருஷ்ணா, சாட்சியும் மாறவில்லையே கிருஷ்ணா கிருஷ்ணா.
ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீ
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
இங்கே உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருசென்னலோடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தெங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைபற்றி வாங்க குடநிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பா.